அனைவருக்கும் வணக்கம். இன்று சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற எழுச்சி நாயகன் நமது தலைவர் எஸ்பிஎன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பொன்னம்பலம் அவர்களே, பொருளாளர் சுரேஷ்குமார் அவர்களே, இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள் திரு போடி ராஜேந்திரன் அவர்களே, பஞ்சு நாகராஜன் அவர்களே, ரமேஷ்குமார் அவர்களே, ஆதவா செல்வகுமார் அவர்களே, மணி பொன்னுசாமி அவர்களே, முருகேசன் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, ஐயா சிதம்பரம் செட்டியார் அவர்களே, மாரி பழனிவாசன் அவர்களே, மேடையில் வீட்டில் இந்த மாநாட்டை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்ட கருணாகரன் உள்ளிட்ட திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகிகளே, எதிரே இந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய இளைஞரணி தலைவர் என் ஏ விஜயகுமார் அவர்களே, கிங் டிவி கலையரசு அவர்களே, மாவட்ட மாநில பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இந்த மாநாட்டிற்கு சிறப்பாக உழைத்த புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகிகளுக்கு நம்ம தலைவர் கௌரவம் செய்வார்கள். வாங்க தலைவர், மாவட்ட தலைவர் வாங்க
நிகழ்ச்சியில் வாங்க. புது புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர்.
புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க, அப்படியே எல்லாருமே தலைவர் உள்ளிட்டு அத்தனை பேரும் அப்படியே மேடைக்கு வாங்க, அப்படியே மேடைக்கு வாங்க.
வாங்க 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 வாங்க.
மதி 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 வரிசையாக வாங்க. மதி வாங்க, முதல்ல மதி வாங்க. மதிக்கு பின்னாடி அப்படியே த செயலாளர், பொருளாளர், அந்த பொறுப்பாளர் அத்தனை பேரும் அன்றைக்கி ஏன்னா கடுமையாக உழைச்சாங்க. நீங்கள் எல்லாரும் கை தட்டி அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். எந்த வகையில் எது நடந்தாலும் நல்ல சிறப்பாக நடந்துச்சு அவங்களுக்கு.
இது ஒருத்தநாள் ராஜமாணிக்க அண்ணன் மேலே வரணும். ஒருத்தமாட ராஜமாணிக்க அண்ணன். இது தஞ்சாவூர் தஞ்சாவூர் ராமச்சந்திரன், தஞ்சை ராமச்சந்திரசேகரன், தஞ்சை ராமச்சந்திரசேகரன், மதுக்கூர் மணிகண்டன், குருமூர்த்தி குருமூர்த்தி வா.
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இது செஞ்சுருக்கிறாங்க. அதை வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தஞ்சை ராம அவங்க வந்து பேட்ச் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் செய்து செய்து கொடுத்தாங்க. அவங்களையெல்லாம் நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் அதுக்கப்புறம் நடக்கிற கூட்டம்.
இல்லை, அவ்வளோ பேர் கணக்கு கொடுக்கல.
கொடுக்கலன்னு பேசிக்கிட்டேன்.
ஐயா ராம சந்திரசேகரன் ஐயா.
இல்லை, எப்படி நான் கணக்கு கொடுக்க முடியும்? இது கணக்கு கொண்டாந்து இங்கே வைக்க முடியுமா? இந்த கணக்கில் எடுக்க முடியுமா? ஆ ஆ ஆ ஆ இது மனோகரன், மனோகரன் வாங்க, மனோகரன் வா. அண்ணா திருநெல்வேலி முத்துச்சாமி, திருநெல்வேலி சார்பாக முத்துச்சாமி அண்ணா, சிதம்பரம் அண்ணா யாரு?
இல்லை, பாரதிதாசன் மேடைக்கு வரணும்.
இல்லைண்ணே, முதல் நாள்
ஏன்னா இது ஆயத்த மாநாடுக்கு முன்னாடி போனதெல்லாம் அவங்க தான் போனாங்க, ஒரு குரூப்ஸு.
ராஜகோபாலா யாரு? வாங்க. திருநெல்வேலி ராஜகோபால், உணவுத்துறை, திருநெல்வேலி ராஜகோபால். ராஜகோபால் பரிச்சா அண்ணா முத்துசாமி அண்ணா, முத்துசாமி அண்ணன் போடுங்க. அப்புறம் தேனி மாவட்டத்தின் சார்பாக தேனி மாவட்ட தலைவர் அங்கே ஒரு பத்து பேர் அனுப்புனாங்க முதல் நாள் நைட்டு. ஆ ஆ.